பின்வரும் அணிகளுக்கு சேர்ப்பு அணி காண்க. இங்கே ரெண்டாவது கணக்கில் நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா ஒரு மூன்றுக்கு மூணு அணி கொடுத்துருக்குறாங்க. ஸோ முதல்ல நம்ம வந்து ஃபார்முலா எழுதிக்கலாம். ஸோ சேர்ப்பு அணி, சேர்ப்பு அணினா என்னன்னு தெரியும் நமக்கு, அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படின்னு நமக்கு தெரியும். ஸோ இங்கே மூன்றுக்கு மூன்று அப்படிங்கும்போது என்னென்னா first plus M one one minus M one two plus M one three minus M two one plus M two two minus M two three plus M three one minus M three two plus M three three. Okay, so இதனுடைய நமக்கு தெரியும் நிறை நிரல் மாற்று அணி டிரான்ஸ்போஸ். ஸோ இதுதான் நமக்கு சேர்ப்பு அணிக்கான ஃபார்முலா. ஸோ இப்போ நம்ம வந்து கணக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அட்ஜாயிண்ட் ஆஃப் ஏ அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஸோ நமக்கு இங்கே முதல்ல வந்து என்னது கூட்டல் அடையாளம். ஸோ எம் ஒன் ஒன்று, இந்த எம் ஒன் ஒன்று அப்படிங்கிறது என்னன்னா வந்து இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. சிற்றணிக்கோவை எப்படி மதிப்பு எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த நிறையும் விட்டணும், இந்த நிரலையும் விட்டணும். மீதி என்ன இருக்குது அப்படின்னா நமக்கு இங்கே நாலு ஒன்று ஏழு ரெண்டு. ஓகே, அடுத்து இங்க minus. Okay, so minus M one two அப்படிங்கிறது என்னன்னா இந்த உறுப்பினுடைய சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுறணும். மீதி என்னது மூணு ஒன்று மூணு ரெண்டு. ஸோ மூணு ஒன்று மூணு ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது இங்க கூட்டல் போட்டாச்சு, கூட்டல் போட்டாச்சு. M one three, M one த்ரீங்கிறது இந்த உறுப்பினுடைய சிற்றணி கோவை மதிப்பு. ஸோ இந்த நிறையையும் இந்த நிரலையும் விட்டுட்டோம்னா மூணு நாலு மூணு ஏழு. ஸோ மூணு நாலு மூணு ஏழு. ஸோ இதுதான் வந்து இந்த அணிக்கோவை மதிப்பு. ஓகே, அதே போல் இதுக்கும் கண்டுபிடிக்கலாம். அடுத்து என்னது நமக்கு மைனஸ் எம் டூ ஒன் அப்படிங்கிறது இந்த உறுப்புக்கானது. ஸோ இதையும் இதையும் விட்டுட்டோம் அப்படின்னானது மூணு ஒன்று ஏழு ரெண்டு. ஸோ மூணு ஒன்று ஏழு ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது கூட்டல் அடையாளம். So plus M two two அப்படிங்கிறது இந்த உறுப்புக்கானது. இந்த இதையும் இதையும் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு.
ரெண்டு ஒன்று மூணு ரெண்டு. ஓகே, அதுக்கப்புறம் minus okay M two three அப்படிங்கிறது இந்த ஒன்று அப்படிங்கிற உறுப்புக்கானது. இந்த நிறையையும் இந்த நிரலையும் காலி பண்ணிட்டோம்னா மீதி ரெண்டு மூணு மூணு ஏழு. ஸோ ரெண்டு மூணு மூணு ஏழு. ஓகே, அதுக்கப்புறம் என்னது? கூட்டல் அடையாளம் எம் த்ரீ ஒன். ஸோ கூட்டல் எம் த்ரீ ஒன் அப்படிங்கிறது இந்த உறுப்புக்கானது. ஸோ அப்போ இதையும் இதையும் காலி பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிறது என்னது? மூணு ஒன்று நாலு ஒன்று. ஸோ மூணு ஒன்று நாலு ஒன்று. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் மைனஸ் இங்கே எம் த்ரீ டூ அப்படிங்கிறது வந்து இந்த உறுப்புக்கான நமக்கு சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இதையும் இதையும் விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு ஒன்று மூணு ஒன்று. ஓகே, ஸோ ரெண்டு ஒன்று மூணு ஒன்று. இப்போ அடுத்து இந்த உறுப்புக்கானது. சாரி, இங்கே வந்து அணிக்கோவை எழுதாம விட்டுருக்கேன். இங்கே plus M three three. So கூட்டல் எம் த்ரீ த்ரீங்கிறது இந்த கடைசி உறுப்புக்கான நமக்கு சிற்றணிக்கோவை மதிப்பு. அதுக்கு இந்த நிரலையும் இந்த நிறைய விட்டுட்டோம் அப்படின்னா ரெண்டு மூணு மூணு நாலு. ஸோ ரெண்டு மூணு மூணு நாலு. ஸோ இதுதான் வந்து நமக்கு இப்போ இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி தான் நமக்கு தேவை. ஓகே, அது எழுதி ஸோ அதுக்கு பேர் என்னது? டிரான்ஸ்போஸ் எழுதியாச்சு. Okay, so this is equal to நமக்கு இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இங்கே கூட்டல் தான் இருக்குது, இந்த அணிக்கோவை மதிப்பு. ஸோ நாலு இரண்டு எட்டு கழித்தல் ஓரேழு ஏழு. ஸோ எட்டுல ஏழு போச்சு அப்படின்னா நமக்கு என்னது? நமக்கு ஒன்று அப்படின்னு கிடைக்கும். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் ஓகே மூவிரண்டு ஆறு மைனஸ் ஓர் மூணு மூணு. ஸோ ஆறில் மூணு போச்சு அப்படின்னா நமக்கு என்னது? நமக்கு இங்கே வெறும் மூணு கிடைக்கும். ஆல்ரெடி இங்கே ஒரு கழித்தல் இருக்கிறதுனால மைனஸ் மூணு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே கூட்டல் அடையாளம் தான். ஸோ கூட்டல் மூவேலா இருபத்தி ஒன்று கழித்தல் முன்னாங்கா பனிரெண்டு. ஸோ இருபத்தொன்று மைனஸ் பன்னிரெண்டு அப்படிங்கும்போது என்னது? நமக்கு ஒன்பது. ஓகே, அதுக்கடுத்து இங்கே கழித்தல் அடையாளம். ஸோ மைனஸ் இங்கே மூவிரண்டு ஆறு மைனஸ் ஓரேழு ஏழு. ஸோ ஆறில் ஏழு போச்சு அப்படின்னா நமக்கு ஒரு மைனஸ் ஒன்று. ஆல்ரெடி இங்கே ஒரு மைனஸ் இருக்குது, அதையும் கவனமாக எழுதிக்கணும். ஓகே, அதுக்கப்புறம் நமக்கு இங்கே ஈரெண்டா நாலு மைனஸ் ஓர் மூணு மூணு. ஸோ நாலில் மூணு போச்சுன்னா நமக்கு ஒன்று. ஸோ இங்கே வந்து என்னது? ப்ளஸ் தான். ஸோ அதனால் வெறும் ஒன்று தான். அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் அடையாளம். இங்கே ஈரேலா பதினாலு மைனஸ் மும்மூணா ஒன்பது. ஸோ பதினாலில் ஒன்பது போச்சு அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு. ஸோ வெறும் ஐந்து. அதுக்கப்புறம் இங்கே ஓர் மூணு மூணு மைனஸ் ஓர் நான்கு நாலு, ஸோ மைனஸ் ஒன்று. அதுக்கப்புறம் இங்கே ஆல்ரெடி ஒரு மைனஸ் இருக்குது, அதை அப்படியே எழுதிக்கலாம். ஓகே, ஸோ ஓரன் ரெண்டு மைனஸ் மூவன் மூணு. ஸோ ரெண்டு மைனஸ் மூணுங்கிறது என்னது? மைனஸ் ஒன்று. ஓகே, ஸோ நம்ம வந்து மனக்கணக்காகவும் எழுதிக்கலாம். இந்த மாதிரி பக்கத்தில் எழுதிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எப்பயுமே தப்பு வராது. நீங்கள் பின்னாடி திருப்பி செக் பண்ணும்போதும் இந்த பக்கத்தில் எழுதியிருக்கிறத பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஈஸியாக வந்து அந்த தப்பை வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஓகே, ஸோ இங்கே அடுத்தது வந்து என்னது? ப்ளஸ்ஸு. ஸோ இரினா எட்டு மைனஸ் மும்மூணா ஒன்பது. ஸோ எட்டில் ஒன்பது போச்சுன்னா நமக்கு மைனஸ் ஒன்று. ஸோ இதனுடைய நிறை நிரல் மாற்று அணி தான் நமக்கு தேவை. அதுதான் நமக்கான ஆன்சர். ஸோ அதை இப்போ நம்ம எழுதலாம். So this is equal to நம்ம என்னது இந்த முதல் நிறைய நிரலாக எழுத போகிறோம். ஸோ ஒன்று மைனஸ் மூணு ஒன்பது. ஸோ இதுதான் வந்து நமக்கான முதல் நிரல். ஸோ இந்த இரண்டாவது நிறைய இங்கே இரண்டாவது நிரலாக எழுத போகிறோம். Okay, so minus of minus ஒன்றுங்கிறது plus ஒன்று, அதுக்கப்புறம் ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே மைனஸ் அஞ்சு. ஓகே, அதுக்கப்புறம் இங்கே மூன்றாவது நிறைய இங்கே மூன்றாவது நிரலாக எழுத போகிறோம். ஓகே, ஸோ ஃபர்ஸ்ட் என்னது? மைனஸ் ஒன்று, இங்கே மைனஸ் ஆஃப் மைனஸ் ஒன்றுங்கிறது ப்ளஸ் ஒன்று, இங்கே ஒரு மைனஸ் ஒன்று. ஸோ மைனஸ் ஒன்று. ஸோ இதுதான் வந்து நமக்கு கேட்டிருக்கிறாங்க, நாம் கண்டுபிடிச்சிட்டோம். ஓகே.